நமக்கு என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து வாழை இலையில் சாப்பிட்டோம்னா நம்மளோட ஆயுள் காலம் வந்து அதிகரிக்கும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா நம்ம உடம்புல வாழை இலை வந்து நம்ம உடம்புல உள்ள வாழை இலை சாப்பாடு சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புல உள்ள நச்சுத்தன்மையெல்லாம் குறைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து நம்ம கடையில் வந்து சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு வந்திருப்போம். வாங்கிட்டு வந்தோம்னா மேக்ஸிமம் வாழை இலையில தான் மடித்து கொடுப்பாங்க. இப்போ மேக்ஸிமம் எல்லாமே பேப்பர் அந்த மாதிரி மடித்து கொடுக்காங்க. ஆனால் ஒவ்வொரு கடையிலையும் கொடுக்குறாங்க. அது மாதிரி அந்த வாழை இலையில மடித்து கொடுக்குற சாப்பாடு வந்து நல்ல மணமாக இருக்குமா. வீட்டில் வந்து நம்ம ஓப்பன் பண்ணும்போது அந்த சாப்பாடு வந்து நல்ல மணமாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. நிறைய பேர் வந்து யூடியூப்பரு அந்த மாதிரி இந்த பந்தியிலெல்லாம் வாழை இலையில தான் சாப்பாடு போடுவாங்க. மேக்ஸிமம் வாழை இலை வந்து அவங்க செய்கிற சாப்பாடை வந்து அதை பல மடங்கு வந்து சுவையை அதிகரித்து விட்டுருமா. அதனால் வந்து கொஞ்சம் சுமாரான சாப்பாடாக இருந்தாலும் வாழை இலையில போட்டு சாப்பிடும்போது வந்து நமக்கு வந்து அது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக தெரியுது. அதுக்கடுத்து வந்து இந்த வயசில் வந்து சீக்கிரமாகவே எல்லாத்துக்கும் முடியெல்லாம் நரைச்சிருது. அது வந்து இளநரை வந்து வராமல் வாழை இலையில சாப்பிட்டோன்னா இளநரை வராதான் முடி வந்து ரொம்ப நாள் வந்து கருப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து உடல் செல்கள் சிதைவுறாமல் இருக்காமல் ஆயுள் காலம் அதிகரிக்கும். அதுக்கடுத்து வந்து கடைசி பாயிண்ட் வந்து அதாவது தீக்காயம் ஆனவங்களை எல்லாமே ஆஸ்பத்திரி இந்த மாதிரி ஏதாவது இடத்துல வந்து வாழை இலையில தான் வச்சு அதாவது சுருட்டி வைப்பாங்க. ஏன் அப்படி அதில் வந்து வச்சாங்கன்னா வாழை இலை வந்து உடம்புல இருக்கிற ஹீட்டெல்லாம் அதாவது உறிஞ்சிரு தன்மை இருக்கலாம். நம்ம தீக்காயம் பட்டாலும் அவங்க உடம்புல ஹீட்டு மேலும் அதிகரிக்காமல் அதை வந்து வாழை இலையே உறிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதுதான் வாழை இலையோட பயன்கள். அடுத்த வீடியோவில் வேறு எது பார்ப்போம்.